Gopichettipalayam anthiyur போகக்கூடிய வழியில் இருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா anthiyur கோபியில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து கரும்பு சாகுபடி. ஸோ இங்கே கரும்பு ஃபீல்டில் தான் இருக்கோம். அண்ணாவிட்ட போய் பேசுவோம், பேச்சு கொடுப்போம். இங்கே ஒரு ரெண்டு அண்ணா அங்கே இருக்காங்க. அண்ணா வந்து கரும்பு வெட்டுகிறார். இவர் வந்து எவ்வளோ வருஷமான வெட்டுறாரு?
ஒரு 5 வருஷம் வெட்டுறாரு.
5 வருஷமாக வெட்டுறீங்களாண்ணா? இப்போ சொந்த ஊர் உங்களுக்கு anthiyur தான்.
அஞ்சு நான் எண்ணிட்டு இருக்கிறேன், மறந்து போயிடுவேன்னு.
நீங்கள் இப்போ ஓ, இது எண்ணணுமா?
ஆமாம்,
ஓ, இப்போ நீங்கள் இப்படி வெட்ட வெட்ட எண்ணிட்டே இருக்கணுமா? எத்தனை எத்தனை இதுக்கு இது?
1000 கண்ணைக்கு ஒரு 100 ஒரு இது எடுத்து வைக்கணுங்க.
100க்கு 1.
100க்கு 1.
இப்போ இது 100 வெட்டினீங்கன்னா எவ்வளோ வருவா? 100 வெட்டினீங்கன்னா எவ்வளோ காசு?
1000க்கு 110 ரூபாய்ங்க.
1000. அந்த குட்டுக்கு
110 ரூபா.
110 ரூபா.
100 ரூபா தானா?
ம்
மொத்தமாகவே அவ்வளோதான் கொடுப்பாங்களா?
ஆ, அவ்வளோதான் எங்களுக்கு வெட்டு
ம்.
இதுக்கு எவ்வளோ நாள் நேரம் ஆகும் அது?
இது வெட்டுறதுக்கு எப்படி இருந்தாலும் வெட்டி உளிக்க வேணும்.
1.5 மணி நேரம் ஆகும்.
அப்பா,
ம்.
இது இது என்ன யூஸ்க்கு பண்ணுறாங்க?
அதே கரணைக்கு தானே.
விதைக்காரனுங்க.
ஓ, இது இது நடுறதுக்கா?
ஆ
நடவி.
ஓ, நடவிக்கு. ஆஹா, இப்போ 1000க்கு 100 ரூபா தானா?
ம்.
ரொம்ப கஷ்டமான வேலை போலையே.
எல்லாம் பண்ண வேணுங்க. அள்ளி போட்டு எல்லாம் பண்ண.
ஓ, வெட்டி மட்டும் வைக்கக்கூடாது.
அள்ளி போட்டுருவானுங்க, எல்லாம் அள்ளி போட்டுருவானு.
ஓ, இது இது பண்ணது பத்தாதுன்னு அந்த டிராக்டர்லேயே போடணும்.
ம்.
அப்பா,
நாங்கள் ஒரு 10-20 வருஷமாக இருக்கோம்.
20 வருஷமாக இதே தொழில்.
இதே தொழில்.
ஓகே, இப்போ வந்து ஐயாட்ட போவோம். 1000 கரும்பு இருக்குங்களா இதில்?
1000 1000 1000 கரும்பு
சரி, இது கரெக்டாக இருக்கா இல்லையான்னு எண்ணி பார்த்துருவாங்களா?
எண்ணிக்குவாங்க. காட்டுக்காரர் வந்து எண்ணி பார்த்துருவாங்க.
இப்போ நீங்கள் 100 கூட்டு போட்டிங்கன்னா 100 எண்ணுவாங்களா?
ஆமாம். ஏதோ எண்ணி பார்த்தா செக் பண்ணுவாங்க.
ஓ, அதை எதை செக் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
அப்போ எதுலையாவது கம்மியாக இருந்துச்சுன்னா
அது அப்படிலாம் கம்மியாக இருக்காது. ஏதோ 100 10 50 20 கரும்பு கம்மியாக இருக்குது.
கம்மியாக இருக்கும்.
சர்க்கரை அடிக்கலாம், எல்லாம் வேணும் பண்ணலாம்.
இதே கரும்பில்.
ஆ,
இந்த கரும்பு கடையில் ஜூஸ் போடுறாங்களே, அதுவும் இதே கரும்பு.
அதே அதே அதான்.
ஆ, சரி சரி, கொடுங்க, இந்த கத்தியை பார்த்து தரேன். இது என்ன வித்தியாசமான கத்தியாக இருக்குது?
ஆ எடுங்க. ஆமாம், ஏதோ அப்புறம் வெட்டுறதுக்கு தான் இந்த கதை கரும்பு.
இதுக்குன்னே தனியான கத்தியா அது?
ஆ,
ஓ, சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. Thank you thank you.
என்ன?
போயிட்டு வரேன் அண்ணா. தேங்க்ஸ்ண்ணா, thanks. சரிங்க ஐயா, வரட்டுங்களா?
ஆ ஆ
என்னங்கண்ணா? ஓ கரும்பா? கரும்பு எடுத்தால் உங்களுக்கு கணக்கு வராதே.
ஆ அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அப்போ ஒரு கரும்பு ஃப்ரீயா?
நல்லா நல்லா எடுத்து சாப்பிடுங்க.
ஒரு கரும்பு நீங்களே எடுத்து கொடுங்க.
ரெண்டு மூணு எடுத்துகிட்டு போ.
ஒன்று போதும், ஒன்று போதும்.
வண்டியில் போக போக சாப்பிட்டு போவீங்க ரெண்டு பேர்.
அதை ஒன்றே ரெண்டாக போட்டு கொடுங்க. Thank you, நன்றி நன்றி.
இன்னொன்று.
அதே கொடுத்துருங்க. அது நன்றி நன்றி அண்ணா, உங்கள் நண்பருக்கு நன்றி. எங்கள் ஊர் வந்தால் வாங்க. எங்கள் ஊர் ஊட்டி.
ஆ ஆ வீட்டில் வாருங்க.
ஊட்டி வந்திருக்கீங்களா? வந்திருக்கீங்களா? அடுத்த டைம் வந்துருங்க, எங்கள் ஊருக்கு வந்துருங்க. சரி, வந்திருக்கீங்களா?
உங்களுக்கு இது எப்படி வீடியோ எடுத்து போகிறதானே?
நாங்கள் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இந்த பக்கம் எல்லாம் பச்சை பசேல்னு இருக்குமாமா, அப்படியே எடுத்துகிட்டு போகிறோம். சரிங்க ஐயா, வரேன். போகிற வழியில் வந்து அந்த கோயில் இருக்குது ஒன்று, பிரதான கோயில், அத்தானி கோயில், கைகாட்டி வயல் தான்.
எல்லாம் வயலுக்கு வயக்காடு போகிறோம்.
ஆ சரி
பூரா வயக்காடு நல்லா எடுத்து வயக்காடு தான்.
சரி சரி அண்ணா, வரேங்க. இந்தா, எவ்வளோ நேரம் பேசி உழைச்சி கரும்பு வாங்கியிருக்கேன். சூப்பராக இருக்குது. ஓசியில் வாங்கினா அப்புறம் பின்ன எப்படி இருக்கும்? அதாவது நண்பர்களே, நான் இந்த ஊருக்கு வர வரைக்கும் இருங்க கண்ணாடி போட்டுருவோம், வெயில் ஜாஸ்தியாக இருக்குல்ல. அதாவது எங்கள் ஊருக்கு இந்த ஊருக்கு வரும் வரை எங்கள் ஊர் தான் மிகவும் பசுமையான ஊர். இங்கே பாருங்க, எங்கள் ஊர் பஸ்ஸு, லிப்ஸ்டிக் போட்ட பஸ்ஸு. ஐயோ, நம்ம வாய் வேறு சும்மா இருக்காது, எதையாவது சொல்லிட்டு போகிறோம். அதாவது நண்பர்களே, எங்கள் ஊர் தான் வந்து இது வரைக்கும் மிக சிறந்த ஊர் என்று இருமாப்பு கொண்டிருந்தேன். After visiting Gopichettipalayam I change my mind. அதாவது கோபிச்செட்டிப்பாளையம் தான் இருக்கிறதுலேயே மிக சூப்பரான ஊராக இருக்கிறது. இன்னும் வந்து நம்ம அடுத்தடுத்த பயணப்பட இருக்கிறோம். இங்கே பாருங்கள், எங்கள் மலை, எங்கள் ஊர் மலையெல்லாம் பார்த்தீங்களா? அதெல்லாம் எங்கள் ஊர் மலை. இப்போது கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து நாம் வந்து anthiyur போக போகிறோம். வர்ற வழியில் வந்து அம்பானி, அதானி அப்படின்ற போகிற ஊர்களெல்லாம் இருக்கிறது. போமா? ஓகே, நம்ம கிளம்புவோம். இருக்கிறதுலே வந்து ஒரு கஷ்டமான விஷயம் என்னென்னா, இப்போ கரும்பு சாப்பிட்டுட்டு கிளம்புறதா இல்லை அங்கே போயிட்டு சாப்பிட்றதா? வாயெல்லாம் எரியுது.
ஓ இதயம் ஒரு வானவில், அதன் இடையில் காதல் பூத்ததே. மனம் மாற்றிய காயங்கள் இன்று பறந்தே போகுதே.
இதயம் ஒரு வானவில், அதன் இடையில் காதல் பூத்ததே. மனம் மாற்றிய காயங்கள் இன்று பறந்து போகுதே. கண்ணோடு மறையும் காலமே இந்த பெண்ணோடு சேர்ந்தே போகுமே. என்னோடு வாழ்ந்த காதலே இன்று ஏனோ வழி தடுமாறுதே. இதயம் ஒரு வானவில், அதன் இடையில் காதல் பூத்ததே. மனம் மாற்றிய காயங்கள் என்று பறந்தே போகுதே.
என்னுடைய பெயர் கோபால்சாமி, கவுண்டன்புதூர். இந்த அன்னமார் கோயில் திருக்கோயில் தர்மகர்த்தா. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 ஆண்டு கால பழமையானது. இதை வந்து நிர்வகிக்கிற பொறுப்பை நான் செஞ்சிட்ருக்கிறேன். மக்கள் ஒரு 500 வீட்டு மக்கள் இதில் இருக்கிறாங்க. அவங்களுடைய நிர்வாகத்தில் நடந்துகிட்ருக்குது.
இந்த கோயிலோட முக்கியமான அம்சம் என்னங்க ஐயா?
முக்கியமான அம்சம் என்ன, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தையை கொடுப்பது, வேண்டிய வரங்கள் கொடுப்பது இந்த கோயிலினுடைய சிறப்பு அம்சங்கள்.
ஓகே, இப்போ நம்ம வந்து அருள்மிகு ஸ்ரீ குருநாத சுவாமி திருக்கோயில் அந்தியூரில் இருக்கக்கூடிய மிக பழமை வாய்ந்த முக்கியமான ஒரு கோவில். அங்கே தான் நம்ம வந்திருக்கோம் இப்போ.
சிதம்பரத்துலேருந்து வந்ததுங்க.
சாமி பேருங்க ஐயா?
சாமி பேர் குருநாதங்க.
குருநாத சாமி. ஓகே, சிதம்பரத்துலேருந்து வந்த சாமி.
சிதம்பரத்துலேருந்து வந்ததுங்க. அவர் அப்படியே சுயரூபமாக இங்கே வளர்ந்துட்டாருங்க.
இந்த எவ்வளோ நாளுக்கு ஒரு தடவை திருவிழா?
இது ஒரு 1000 வருஷத்துக்கு மேலே இருக்குங்க.
1000 வருஷத்துக்கு முன்னாடி பழைய மயான கோவில்.
ஆமாங்க.
திருவிழான்னு என்னென்ன திருவிழா?
திருவிழா ஆடி மாதங்க.
ஆடி மாதம் எப்போவுமே ஆடி மாதம் திருவிழா.
ஆடி மாதம்தாங்க திருவிழா. ஆடி மாதங்க.
இப்போ எந்த ஊர்லேருந்தெல்லாம் இங்கே கோயிலுக்கு வராங்க?
இதெல்லாம் வந்துங்க மெட்ராஸ் கட்டிங்க, அமெரிக்கா கட்டி எல்லாம் இங்கேருந்து போனீங்க, அமெரிக்காவுக்கு போனீங்கெல்லாம் வந்து கும்பிட்டு போகிறாங்க.
ம் ம் வந்து கும்பிட்டு போவாங்க.
அவருக்கு ஒரு ஒரு அம்பனுசரியாக இருக்கிறாருங்க மக்களோட.
ஓ சரி சரிங்க.
இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு குலதெய்வம் மாதிரி வந்து அவரை கும்பிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
குலதெய்வம் மாதிரி.
வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும், வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும், வளர்சடை மேல் இளமதியம் தோன்றும் தோன்றும், வளர்சடை மேல் இளமதியம் தோன்றும் தோன்றும், கடியேறு கமழ் கொன்றை கண்ணி தோன்றும், கடியேறு கமழ் கொன்றை கண்ணி தோன்றும், காதில் வெண்குழைத்தோடு கலந்து தோன்றும், காதில் வெண்குழைத்தோடு கலந்து தோன்றும், இடியேறு களிற்றுரிவை போர்வை தோன்றும், இடியேறு களிற்றுரிவை போர்வை தோன்றும், எழில் திகழும் திருமுடியும் இலங்கி தோன்றும், எழில் திகழும் திருமுடியும் இலங்கி தோன்றும், பொடியேறு திருமேனி பொழிந்து தோன்றும், பொடியேறு திருமேனி பொழிந்து தோன்றும், பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கே, பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கே, பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கே.
உங்கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? 100 சென்மம் வேணும் அத கேக்குற சாமிய.
100 சென்மோ நமக்கு போதுமா? வேற வரும் ஏதும் கேட்போமா? சாகா வரும் கேட்போம் அந்த சாமிய, அந்த சாமிய.